ஒரு ஊரில் தலை சிறந்த மாயாஜால கலைஞர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு தெரியாத மாயாஜால கலைகளே கிடையாது. அவருடைய தனிச்சிறப்பு என்னவென்றால், எந்த ஒரு இடத்தில் அவரை பூட்டி வைத்தாலும் ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே அதிலிருந்து விடுபட்டு வெளியே வந்து விடுவார். அவருடைய கை கால்களை விலங்கிட்டு தண்ணீருக்குள் போட்டு அழுத்திய போது லாவகமாக அதிலிருந்து சில மணித்துளிகளில் வெளியே வந்தார். இன்னொரு முறை ஒரு அறையில் அவரை அடைத்த போது அவர் கூறியவாறு ஒரு மணி நேரத்திற்குள்ளேயே அறை கதவை திறந்து வெளியே வந்தார். அவர் எப்படி இதனை செய்கிறார், என்ன யுக்திகள் மேற்கொள்கிறார் என்பது யாருக்கும் புரியாத புதிராகவே இருந்தது. இதுவரை அந்த சிறைச்சாலையில் இருந்து ஒருவர் கூட தப்பித்தது இல்லை என்னும் சான்றும் பெற்றது அந்த சிறைச்சாலை. இதனை கேள்விப்பட்ட அந்த மாயாஜால கலைஞர் தன்னை அந்த சிறைச்சாலையில் அடைக்கும்படியும் ஒரு மணி நேரத்தில் நான் வெளியே வந்து என்னுடைய திறமையை உங்களுக்கு வெளிக்காட்டுகிறேன் என்றும் கூறினார். அதற்கு ஒப்புக்கொண்ட அந்நாட்டு அரசாங்கம் அவரை சிறைச்சாலையின் ஓர் அறையில் தள்ளி கதவை மூடினர். உள்ளே சென்று அவர் முதலில் தான் அணிந்திருந்த இடுப்பு பட்டையில் ஒளித்து வைத்திருந்த ஒரு கம்பியை வெளியே எடுத்தார். பின்னர் அந்த கம்பியை வைத்து கதவில் இருந்து சற்று தள்ளி இருக்கும் பூட்டை திறக்க முற்பட்டார். அரை மணி நேரம் முயன்றும் பார்த்தார். ஆனால் முடியவில்லை. மிகவும் சோர்வுற்று எரிச்சலுடன் காணப்பட்ட அவர் அசதியில் அந்த கதவின் மீது சாய்ந்தார். கதவு தானாக திறந்தது. இதில் வேடிக்கை என்னவென்றால், கதவு தானாக திறந்தது அவருடைய எண்ணங்களிலேயே கதவானது பூட்டப்பட்டிருந்தது. அதன் காரணமாகவே கண்டிப்பாக நம்மை பூட்டி இருப்பார்கள் என்று எண்ணி பூட்டாத கதவை கம்பியை விட்டு திறக்க முயன்று கொண்டிருந்தார். நம்மில் பலர் எண்ணங்களிலேயே இவ்வுலகில் வாய்ப்புகள் இல்லை என்று பூட்டு போட்டு கொண்டு உள்ளதால் செய்ய தவறியதை திகைத்து கொண்டிருக்கிறோம். அடுத்து என்ன டாபிக்கில் கதை வேண்டும் என்று கண்டிப்பாக கமெண்டில் கூறுங்கள். நான் உங்களுக்காக அதை அப்லோட் செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் டச் பண்ணுங்க. அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Thank you, bye bye.